ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. நான் உங்கள் லதா பூபதி. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. அம்மா, எனக்கு பொம்மை வேணும் என அடம் பிடிக்க குழந்தையை செல்லமாக கொஞ்சி வாங்கி தரேன்டா செல்லம், அழாத என்று கூறிவிட்டு தன் குழந்தை கேட்ட பொம்மையை தியா வாங்கி கொடுத்தாள். இவர்கள் இருவரும் தேர் திருவிழாவிற்கு சென்றிருந்தனர். அங்கே கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்த காரணத்தால் குழந்தையை இறுக்கமாக கீழே விடாமல் தன் இடுப்பிலேயே வைத்துக்கொண்டு குழந்தைக்கு சுற்றி காட்டி கொண்டிருந்தாள் தியா. பின்னர் தேவையான பொருள் எல்லாம் வாங்கிவிட்டு பர்சில் பணம் எடுப்பதற்காக குழந்தையை கீழே இறக்கிவிட்ட தியாவுக்கோ பேரதிர்ச்சி. திடீரென குழந்தை அந்த இடத்தில் இல்லை. தியாவோ பதறி அடித்துக்கொண்டு சுற்றி முற்றிலும் குழந்தையை தேட ஆரம்பித்தாள். பக்கத்தில் இருந்த அனைவரிடமும், இங்கே ஒரு சின்ன குழந்தைய பாத்தீங்களா? இல்லையேம்மா, நாங்க பார்க்கலையே. பாட்டி, இங்க ஒரு குழந்தை இருந்தான் பாத்தீங்களா? இல்லம்மா, நான் பார்க்கலையே. ஏம்மா என்னாச்சு? குழந்தையை காணோம் என்று அழுது கொண்டு கூறினார். ஏம்மா இந்த மாதிரி கூட்டமா இருக்கிற இடத்துல குழந்தையை ஜாக்கிரதையா வச்சுக்க கூடாதா? சீக்கிரம் போய் பாருமா, இல்லைன்னா பக்கத்துல போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தகவல் சொல்லு என்று கூறி அனுப்பினர். இரவு நேரம் என்பதால் குழந்தையை கண்டுபிடிப்பது சிரமமாக இருந்தது. பின்னர் தூரத்தில் யாரோ தன் குழந்தையை கொஞ்சிற கொஞ்சிக் கொண்டு இருப்பது போல தெரிய கிட்டே சென்று பார்த்ததும், பேபி செல்லக்குட்டி, இங்க என்ன இவ்வளவு தூரம்? அம்மா என்று குழந்தை தியாவிடம் தாவி கொண்டு செல்ல, ஓ உன் குழந்தையா பேபி, அதானே பார்த்தேன், உன்ன மாதிரியே கியூட்டா இருக்கான். அவளோ எதுவுமே பேசாமல் குழந்தையை தூக்கி கொண்டு சீக்கிரம் வீடு சென்றால் போதும் என்ற எண்ணத்தோடு வேக வேகமாக கடைத்தெருவை விட்டு சென்று கொண்டிருந்தாள். விக்ரமோ விடாமல் அவள் பின்னாடியே நடந்து கொண்டே இருந்தான். தியாவோ குழந்தையை தோளில் சாய்த்து கொண்டு திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வேக வேகமாக நடந்து கொண்டே இருந்தாள், பயந்து கொண்டே. ஒரு கருகும்மான ஆள் நடமாட்டம் இல்லாத இருட்டு சாலைக்குள் தியா நுழையவும் திரும்பி பார்த்தால் விக்ரமை காணவில்லை. நிம்மதி பொறும் பெருமூச்சு விட்டு எடுத்து திரும்பி பார்த்தாள். விக்ரம் அவள் முன்னே நின்று கொண்டு, ஹாய் பேபி, என்னதானே தேடுற என்றவுடன் விழுக்கென பயந்து போனாள் பேதை. சார், என்னை விட்டுருங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? என்னை ஏன் இப்படி துரத்திக்கிட்டே இருக்கீங்க? இப்ப கேட்டியே, இது நல்ல கேள்வி. இப்ப இப்படியே என் கூட வா, என் வீட்டுக்கு, உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், உன்னை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன், வாடி தங்கம். பேபி, நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல தெரியுமா? கண்ணை மூடுனா கூட தூக்கமே வரமாட்டேங்குது. உன் நினைப்பு தான் எனக்கு வந்து வந்து செல்லுது. உன்னை நான் என்னைக்கு முதன் முதலா பார்த்தேனோ அப்ப பிடிச்ச பைத்தியம்டி இது.
இன்னமும் தெளிய மாட்டேங்குது. வா பேபி, வீட்டுக்கு போகலாம் என்று தியாவின் கையை பிடித்து இழுக்கவும் அவள் விடு என்று கத்தவும் பயத்தில் அந்த பாலகன் கத்த ஆரம்பித்தான். இவர்கள் இருவரின் சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சுற்றி கூட்டம் கூடி விட்டனர். என்னம்மா பிரச்சனை என்று ஒருத்தர் தியாவிடம் கேட்டுக்கொண்டு கிட்ட நெருங்குகையில் விக்ரம் ஒரு சவுண்டு விட்டவுடன் அனைவரும் பயந்து போய் அவரவர் வீட்டுக்குள் சென்று விட்டனர். உன்னை என்னடி நான் பண்ண போறேன், உன் கூட வாழணும் தானே ஆசைப்படுறேன், அது தப்பா சொல்லு? ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற, ஏதாச்சும் பேசு, எனக்கு உன்னை பிடிக்கல என்றதும், ஐயோ பேபி அப்படியெல்லாம் சொல்லாதடி, செத்து போயிடலாமான் இருக்கு, செத்து தொலை என்று வேகமாக கத்திவிட்டு அவ்விடத்தை விட்டு ஓடிக்கொண்டிருந்தாள். அந்த வார்த்தையை கேட்ட விக்ரமோ சிறிது நேரம் அவனுக்கோ அசைவு பேச்சுவார்த்தை எதுவுமே அவனுக்கு வரவில்லை. கண்களில் கண்ணீர் மட்டும் வழிந்து கொண்டு இருந்தது அவனுக்கு. பின்னர் சிறிது நேரம் கழித்து சுயநினைவுக்கு வந்த அவனோ, பேபி எங்க பேபி போன என்று ஒரு பைத்தியம் பிடித்தவன் போல் அவளை திரும்பவும் தேட ஆரம்பித்தான். ஆனால் தியாவோ தன்னுடைய வீட்டிற்கே சென்றிருந்தாள். அப்போது வீட்டிற்கு போனதும் தன் குழந்தையை இறுக கட்டி அணைத்து கொண்டு பயத்தில் தூக்கம் கூட வரவில்லை அவளுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்க மணி பதினொன்னு இருக்கும். கண்ணையர்ந்த தியாவோ கதவை தட்டும் சத்தம் கேட்கவும் விழுக்கென விழுந்தாள். கதவை திறக்க வேண்டாம் என்று கூறும் முன்பே தியாவின் தாத்தாவோ கதவை திறந்துவிட உள்ளே நுழைந்த கயவன் விக்ரம் ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பித்தான். பேபி வெளியே வா, இப்ப வரையா நான் உள்ள வரட்டா? தம்பி யார் நீங்க? உங்களை தான் கேட்குறேன், யார் நீங்கன்னு கேட்குறல்ல, வெளியே போங்க ஃபர்ஸ்ட் என்று தாத்தா சொல்லவும் அதை எதுவும் காதில் வாங்காத விக்ரமோ ஒரு அரக்கனை போல் கத்திக்கொண்டு கூச்சலிட்டு கொண்டிருந்தான். அவளின் பாட்டியும், யாருப்பா நீ, வெளியே போப்பா, ஏன்பா வந்து இங்க கத்திட்டு இருக்க? அம்மாடி தியா, யாருமா இது என்றதும் தியாவின் தாத்தா, தியா வெளியே வராத, எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ உள்ளேயே கதவை சாத்திக்குமா, வெளியே வராத என்றதும் அதை கேட்ட அவளோ உதட்டை பிதுக்கி கொண்டு தன் மார்போடு குழந்தையை இறுக கட்டி அணைத்து கொண்டு பயத்தில் அழுது கொண்டிருந்தாள். தியாவின் தாத்தாவோ, இப்ப நீ வெளியே வர வெளியே போறியா இல்லையா என்று விக்ரமை அதட்டியதும் கோபத்தில், ஏ ஏ கிழவா, இப்ப கம்முன்னு இருக்கிறையா, உன்னை கொல்லவா என்று சத்தமிட பாட்டியும் தாத்தாவும் பயத்தில் நடுங்கி போயினர். ஏ பேபி, இப்ப நீ வெளியே வரல, உன் தாத்தா பாட்டி உயிரோட இருக்க மாட்டாங்க என்றதும் தாத்தாவோ, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லம்மா, நீ வெளியே வந்துடாத என்று கூறுகையில் விக்ரமிற்கோ கோபம் வந்து தாத்தாவை இழுத்து கீழே தள்ளிவிட்டு அவள் ரூம் கதவை வேகமாக உடைக்க ஆரம்பித்தான். பக்கத்தில் இருந்த அனைவரிடமும் உதவி கேட்ட தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் யாரும் உதவ முன்வரவில்லை அவனை பார்த்த பயத்தில்.
நம்ம தாத்தா பாட்டியை காப்பாத்தணும் என்ற நோக்கத்தில் வெளியே வந்த தியாவோ பையனை இறுக கட்டி அணைத்து கொண்டு சுவற்றோடு சாய்ந்தபடி நடுங்கிக் கொண்டு நின்றாள். ஐயோ பேபி, அலறியா தங்கம், அழக்கூடாது என்ன, வா பேபி, தாத்தா பாட்டி காட்டுல காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் என்றதும் அவள் அழுது கொண்டே தலையை மட்டும் இல்லை என ஆட்டினாள். அம்மாடி தியா, யாருமா இவன் என்று பாட்டி கேட்க, அதை நான் சொல்றேன் பாட்டி என்று நடந்தவற்றை பாட்டி தாத்தாவிடம் கூறிவிட்டான் விக்ரம். அதை கேட்ட அவர்களுக்கு கூனி குறுகி வெக்கத்தில் தலை குனிந்தனர். என் கூட வா என்று அவளின் கையை இழுத்து கொண்டு காருக்குள் தள்ளினான். குழந்தையோ அம்மா அம்மா என்று கதறவும் தாத்தா பாட்டியும் அங்கே அழுது கொண்டு அக்காரையே பார்த்து கொண்டிருக்க கொண்டி பார்த்து கொண்டிருக்கதான் முடிந்தது. சுற்றியிருந்த யாருமே அவர்களுக்கு உதவ முன்வரவில்லை. குழந்தை மட்டும் அம்மா அம்மா என்று கத்தி கதறி விட்டான். தியாவோ தன் குழந்தையை பார்த்து கொண்டு காரில் போகும்போது அவனை பார்த்து கொண்டே கார் கதவை தட்டி தட்டி கத்தி கதறினாள். பிறகு நேராக அக்கார் விக்ரமின் மிகப்பெரிய நட்சத்திர ஹோட்டலுக்கு சென்றது. அங்கே தன் ரூமிக்குள் கூட்டிச் சென்று அவளை காலில் விழாத குறையாக தியாவிடம் கெஞ்சி கூத்தாடினான் தன்னை கல்யாணம் செய்திக்கும்படி. ஆனால் தியாவோ அதற்கு மறுப்பு மட்டுமே தெரிவித்து கொண்டே இருந்தாள். நான் மறுபடியும் உங்ககிட்ட கேட்கிறேன், என்னை மேரேஜ் பண்ணிப்பியா மாட்டியா? மறுப்பு தெரிவித்த அவளை, ஏன் பேபி, நான் மறுபடியும் சொல்றேன், அன்னைக்கு மாதிரி என்னை மோசமா உன் கூட நடந்துக்க வச்சிடாத. உன்னை தவிர இப்பெல்லாம் எந்த ஒரு பெண்ணையும் என்னால நினைக்கவோ தொடவோ பிடிக்கல பேபி. உன்னை நான் ஏன் பார்த்தேன்னு தினம் தினம் செத்துட்டு இருக்கேன் தெரியுமா என்று விக்ரம் பாட்டுக்கு பேசி கொண்டிருக்கவும் மது போதையில் அவன் என்ன பேசுகிறான் என்பதை அவனுக்கே தெரியாமல் பேசிக்கொண்டிருக்க டோர் லாக் பண்ணாததை கவனித்த தியாவோ விக்ரமிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து மெதுமெதுவாக கதவை லேசாக திறந்து வெளியில் செல்ல கால் எடுத்து வைத்த அடுத்த கணம், என்ன பேபி நான் பேசிட்டு இருக்கேன், இப்படி எஸ்கேப் ஆனா என்ன அர்த்தம், உன்னை அவ்வளோ சீக்கிரம் விடமாட்டேன் என்று கோபத்தில் அவளை இடுப்பில் கை வைத்து வளைத்து இழுத்து பெட்டில் மேல் தள்ளி அவளை வதைத்து எடுத்தான் திரும்பவும். அவள் உதட்டில் ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. ஐயோ பேபி, உனக்கு ரத்தம் வருதே என்று சிறு பிள்ளை போல் அழுது கொண்டே பக்கத்தில் இருந்த கிளாத்தை எடுத்து அழுது கொண்டே தியாவிற்கு துடைத்து விட்டான் விக்ரம். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, என்னை ஏன் இப்படி சித்தவ சித்திரவதை பண்ற? ஆமா பேபி, பைத்தியம்தான் உன் மேல, என்னை விட்டு போயிடாத பேபி என்றதும் மெதுவாக நகர்ந்து பக்கத்தில் இருந்த மது பாட்டலை எடுத்து விக்ரமின் தலையில் ஓங்கி அடித்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டாள். இதனால் வலியில் துடித்த விக்ரமோ இரத்த வெள்ளத்தில் சரிந்தான். பின்னர் தியா அந்த நள்ளிரவில் அழுது கொண்டே நடந்தே தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். அப்போது வீதியில் ஒரு பெண் தனியாக நடந்து செல்வதை கண்ட ஒரு சில ரவுடிகள் அவளிடம் வந்து தப்பான மற்றும் தகாத முறையில் நடந்து கொண்டனர். அவர்களில் ஒருவன் தியாவின் புடவையை பிடித்து இழுக்கவும் அவர்களிடமிருந்து எப்படியோ தப்பிக்கணும் என்ற எண்ணத்தோடு வேகமாக அவர்களையே திரும்பி பார்த்து கொண்டு ஓடவும் அவர்களும் விடாமல் அவளை துரத்தி கொண்டே பின்னாடியே ஓடி வந்தனர். நள்ளிரவு ஒரு மணி இருக்கும். வெளியில் யாருமே இல்லை. ஒரு நாய்க்குட்டி கூட குரைத்திருந்தால் யாராவது வந்து தியாவிற்கு உதவி செய்திருப்பார்கள். சாலையோ வெறிச்சோடி இருக்க தியாவும் அந்த ரவுடிகள் மட்டுமே அந்த சாலையில் ஓடிக்கொண்டிருக்க தியா வேகமாக ஓடி அவளுக்கு ஒரு கட்டத்தில் களைப்பு தட்டியது. பிறகு கீழே விழுந்து எழுந்து ஓடினாள். அந்த ரவுடிகளும் அவளை விடாமல் துரத்தி கொண்டே வந்தனர். இவளோ திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நேராக சென்று யாரோ ஒருவர் மேல் வேகமாக மோதி நின்றாள். நிமிர்ந்து பார்த்தால்தான் தெரியுது, அங்கே தலையிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டு விக்ரம் நின்று கொண்டிருந்தான். உடனே விக்ரம் அவள் அவளின் மேல் புடவை இல்லாததை கவனித்தான். பின்னர் விக்ரம் தன்னுடைய ஷர்ட்டை கழட்டி வேகமாக அவளிடம் கொடுத்துவிட்டு அந்த ரவுடிகளை ஒவ்வொருத்தராக அடித்து துவம்சம் பண்ணினான். அதை பார்த்து கொண்டிருந்த தியாவிற்கோ அவன் அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் மரண அடி போல் இருக்க அவர்களை இவன் கொன்று விடுவானோ என்ற பயம் அவளுக்குள் இருந்தது. இவர்களுக்குள் நடக்கின்ற சண்டையை தியாவோ ஒரு மரத்தின் பின்னாடி ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்தில் அவர்களை அடித்து நொறுக்கிய விக்ரமோ திரும்பி தியாவை பார்த்தான். பார்த்தவுடன் அவன் சைலண்டாக அவளை பார்த்து புன்னகைத்து கண்ணடித்து கண்களை சிமிட்டினான். அந்த ரவுடிகள் அனைவரும் அடி வாங்கி கொண்டு பயத்தில் நடக்க முடியாமல் நடந்து ஓடிவிட்டனர். பேபி, அங்க ஏன் நிக்கிற, கிட்ட வா என்று கூப்பிட்டும் அவள் கிட்டையே வரவில்லை. அவள் இவனை கண்டு பயந்து போய் இவனிடம் மறுபடியும் மாட்டிக்க விடக்கூடாது என்று ஓடவும், பேபி பார்த்து, மறுபடியும் அவனுங்க வந்துட போறானுங்க, வெயிட் பண்ணினா நானே கொண்டாந்து உங்க வீட்டில் விட்டுருவேன், I love you baby என்றதும் அதை எதுவுமே காதில் வாங்காத அவளோ வீட்டிற்கு சென்று விட்டாள். வீட்டிற்கு சென்ற அவளை தாத்தா பாட்டி இருவரும் அவளை கட்டி அணைத்து கொண்டு கதறினர். ஏம்மா இந்த மாதிரி ஆளுங்களோட எல்லாம் சவகாசம் வச்சுக்கொள்ற? நான் எங்க பாட்டி, அவன் தான் என்னை சித்திரவதை பண்றான், பேசாம நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாமா பாட்டி, அங்க மட்டும் அவன் வந்து உன்னை தொல்லை கொடுக்காம இருப்பானா? அவன் பார்க்கறதுக்கு பெரிய இடத்து பையன் மாதிரி தெரியறான், அவன் எப்படியாவது நீ எந்த மூலைக்கு சென்றாலும் வந்து கண்டுபிடிச்சிருவான், இதற்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம், நீ கவலைப்படாத சாமி, உனக்கு எதுவும் ஆகாது, நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம் உன்னை, நீ கவலைப்படாம போய் தூங்கு, அப்புறம் பேசிக்கலாம் என்றதும் அவள் சென்று படுத்து விட்டாள். விடிந்ததும் எல்லா வேலையும் செய்து முடித்துவிட்டு வேலைக்கு புறப்பட்டாள். அங்கே சென்றதும் எவ்வளவு நேரமாகியும் எம்டி வரவே இல்லை. இவளுக்கு ஒரே டவுட், ஒருவேளை தலையில் அடிபட்டதனால தான் வரலையோ, அப்படியெல்லாம் இருக்காது, இவர் அவனா இல்லை அவன் இவரா என்று குழம்பி போய் இருந்தாள். ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து எம்டி வந்ததும் எல்லாரும் அவங்கவங்க வேலையை சீக்கிரம் பாருங்க என்று சுரேஷ் குரல் கொடுக்கவும் அனைவரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். விக்ரம் ஆபீஸுக்குள் நுழைந்ததும் தியாவோ திரும்பி பார்த்தவுடன் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனென்றால் விக்ரம் தலையில் ஒரு பெரிய கட்டு போட்டுக்கொண்டு தன் கேபினுக்குள் நுழையவும் இவள் கன்ஃபார்மே பண்ணிவிட்டாள் இவர்கள் இருவரும் ஒருவர்தான் போல என்று. அப்புறம் ஏன் நடிக்கிறான் என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டு இன்னைக்கு இதற்கு விடைய கண்டுபிடிச்சே ஆகணும் என்று விக்ரமின் கேபினுக்குள் சென்று டவுட் கேட்பதை போல் உள்நுழைந்தாள் தியா. சொல்லுங்க மேடம் என்று விக்ரம் கேட்க ஒரு சில டவுட் எல்லாம் கேட்டு முடித்துவிட்டு, சார் சொல்லுங்க, அது வந்து அது வந்து என்னங்கம்மா சொல்லுங்க, உங்க தலையில எப்படி அடிபட்டுச்சு என்று கேட்டவுடன் விக்ரம் அவளை ஒரு மாதிரியாக உற்று உற்று பார்த்தான் தியாவை. தியாவோ அந்த இடத்தில் திரு திருவென முழித்து கொண்டு விக்ரமையே பார்த்து கொண்டு நின்றாள். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.